கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி. இன்றைய காலை கதம்பத்தில் அடுத்து வானொலிக்கு வருகிறது நலம் தரும் நாலடியார் 400 அறத்துப்பால் அறன் வலியுறுத்தல் தொடர்ச்சியாக பேசி வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நலம் தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒழுக்க செயலுக்கு அடிப்படையாக இருப்பது எண்ணமாகும். எண்ணம் தூய்மையாக இருந்தால்தான் சொல்லும் செயலும் தூய்மையாக அமையும். நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல் பாடல் 36 முதல் 40 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல் பாடல் 36. இன்றுகொல் அன்றுகொல் என்று கொல் என்னாது பின்றையே நின்றது குற்றமென்றெண்ணி ஒருமின் தீயவை ஒல்லும் வகையால் மறுமின் மாண்டார் அறம். இறப்பு இன்று வருமோ அன்று வருமோ என்று வருமோ என்று நினையாமல் யமன் பின்புறத்திலே நிற்கிறான் என எண்ணி தீய செயல்களை விட்டுவிடுங்கள். முடிந்த அளவு மாண்புடையார் போற்றிய அறத்தை செய்யுங்கள். பாடல் 37. மக்களாய பெரும்பயனும் ஆயுங்கால் எத்துணையும் ஆற்ற பலவானால் தொக்க உடம்பிற்கே ஒப்புரவு செய்தொழுகாது உடம்பர்க்கு இடந்து பண்ணப்படும். மக்கட்பிறவியால் செய்யத்தக்க நற்செயல்களை பற்றி எப்படி ஆராய்ந்து பார்த்தாலும் அவை மிக பலவாம். அப்படி இருக்க எலும்பும் தோலும் சதையும் இரத்தமும் கூடிய இந்த உடம்புக்கே உதவி செய்து வாழ்ந்து கொண்டிராமல் மறுமை இன்பங்களை நுகர்தற்கேற்ற நல்லறங்களை செய்ய வேண்டும். பாடல் 38. உறக்கும் துணையதோர் ஆலம் வித்தீண்டி இறப்ப நிழற்பயந்தாங்கு அறப்பயனும் தான் சிறிது ஆயினும் தக்கார் கை பட்டக்கால் வான் சிறிதா போர்த்துவிடும்.
மிகச்சிறிய ஆலம் விதை வளர்ந்து ஓங்கி தழைத்து மிக்க நிழலை தருவது போல அறப்பொருள் மிகச் சிறியதாயினும் அது தகுதியுடையவர் கையில் சேர்ந்தால் அதன் பயன் வானினும் பெரிதாக விளங்கும். பாடல் 39. வைகலும் வைகல் வரக்கண்டும் அஃதுணரார் வைகலும் வைகலை வைகுமென்றின்புறுவர் வைகலும் வைகல் தம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகலை வைத்துணராதார். நாள்தோறும் நாள் கழிந்து வருவதை பார்த்திருந்தும் அப்படி நாள்தோறும் நாள் கழிதலை அறியாதவர் தமது ஆயுள் நாளில் ஒரு நாள் அப்படி கழிவதை உணராது அது நிலையாக இருக்கிறது என நினைத்து இன்புறுவர். பாடல் 40. மான அருங்கலம் நீக்கி இரவென்னும் ஈன இழிவனால் வாழ்வேன் மன் ஏனத்தால் ஊட்டிய கண்ணும் உறுதி சேர்ந்து இவ்வுடம்பு நீட்டித்து நிற்கும் எனின். இழிவான காரியத்தை செய்து உணவு ஊட்டுவதனாலும் உறுதியுடன் கூடி இவ்வுடம்பு நீண்ட நாள் நிலைத்திருக்கும் என்பது உண்மையானால் மானம் என்னும் சிறந்த அணிகலனை களைந்தெறிந்துவிட்டு உயிர் வாழ்வேன். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400 அறத்துப்பால் அறன் வலியுறுத்தல். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.